வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த ஏடிஎம் மிஷின் மாதிரி நாங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உடுப்பு எடுக்கிறது என்ன மாதிரி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, முதல்ல வந்து இந்த திறப்பில் வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல வந்து ஸ்கேன் பண்ணணும். இந்த வந்து உடுப்பை காட்டும். ஷர்ட்டில் ஓகே கொடுத்துட்டு, ஜீன்ஸ்லேயும் ஓகே கொடுத்துட்டு, இதில் ஓகே கொடுக்க சரி. அப்போ இதில் வந்து வேறு மிஷின் ஓடிக்கொண்டு இருக்குது. இது வந்து எல்லாம் ஃபீட் பண்ணி கிடக்குது. அவற்றை அவற்றை பேர் வரைகளும் அப்படியே அந்த கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணியிருக்கு. அதுக்கு நேரம் நிற்கும். பாருங்கள், ஷர்ட் வந்து இப்போ வந்து விழும். ஜீன்ஸோ ஷர்ட் ஏதாவது ஒன்று முதல் வரும். பாருங்கள், அடுத்தது வருமா. இதில் முதலே பேர் அதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. டைமிங் கம்ப்யூட்டரில்.